கோயம்புத்தூர் நகரை சின்னாபின்னப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள், சின்னாபின்னப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். எப்படி இருந்த ஊர் என்று குடிதண்ணீருக்கு தடுமாறும் அளவுக்கு கொண்டு வந்து நிலைமை வைத்திருக்கின்றார்கள். 15 நாட்களுக்கு ஒரு முறை குடிதண்ணீர். இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நேற்று முதலமைச்சர் சொல்றாரு, கோயம்புத்தூர் மாநகரத்துல இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுறோம் அப்படின்னு. அது ஏன் சொல்றாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி என்னன்னாங்க ஐயா, ஒரு ஒரு கிராமத்திலையும் ஒரு கிரவுண்ட் கட்ட போறோம், ஒரு ஒரு கிராமத்துல, ஒரு ஒரு சின்ன சின்ன பகுதியில, குறிப்பாக குழந்தைகள் அங்கே வந்து விளையாட வேண்டும். உடனே முதலமைச்சர் என்ன பண்றாரு, ஓ பிஜேபி காரங்க கிராமத்துல ஒண்ணு சொல்லிட்டாங்க, நம்ம ஊருக்கு ஒண்ணு சொல்லிடுவோம்னு சொல்லிட்டார். ஆனால் முதலமைச்சர் அவர்களை நீங்கள் என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் 1 கிலோமீட்டர் கோயம்புத்தூர்ல நடந்து பார்க்கணும், அல்லது 100 மீட்டர்ல 10 குழி இல்லாம ரோட்ல முதலமைச்சர் நடந்து போயிட்டாருன்னா நான் அரசியல் விட்டே போயிடுறேங்க ஐயா. எங்கே பார்த்தாலும் கூட குண்டும் குழியுமாக இருக்கக்கூடிய சாலைகள். 2022 இந்த நகரம் தூய்மையில இந்திய அளவுல 42வது இடத்துல இருந்துச்சுங்க. 2022 தூய்மையில இந்திய அளவுல 42வது இடம். 2023 இந்திய அளவுல 182வது இடம். என்னங்க 182வது இடம். எங்க போய் நிறுத்திருக்காங்க பாருங்க. 42வது இடம் வந்த கோவை தூய்மையில ஸ்வச்ச பாரத்ல 182வது இடத்துல கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த ஆம்புலன்ஸ் வருது, அப்படியே வண்டி கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க. 182வது இடத்துல கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றார்கள். காரணம், கோயம்புத்தூரை பொறுத்தவரை குப்பைகளை சுத்தப்படுத்துவதில் சுணக்கம் இருக்கிறது. மிக கடுமையாக உழைக்கக்கூடிய நம்முடைய துப்புரவு பணியாளர் சகோதர சகோதரிகள் வேலை பார்த்தும் கூட இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எந்தவித அக்கறையும் இல்லாத காரணத்தினால 42வது இடத்திலிருந்து 182வது இடத்தை கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க. மூன்றாவது, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் கூரை மேல ஏறி ஆகாசத்துக்கு போறேன், வைகுண்டம் போறேன்னு சொன்னாங்களா. அந்த மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சாலையை சரி பண்ண முடியல. கணபதி டெக்ஸ்டைல்ல இருந்து இந்த கருட்மேடு பகுதிக்கு வந்து நீண்ட காலமாக ஒரு பாலம் கேட்டுட்டு இருக்கீங்க, 3 கிலோமீட்டருக்கு, அதை செய்ய முடியல. கோயம்புத்தூருடைய சுத்தத்தை சரி பண்ண முடியல, கோயம்புத்தூருடைய தண்ணீர் பிரச்சனையை சரி பண்ண முடியல. ஆனா நான் ஸ்டேடியம் கட்டுறேன்னு கிளம்பி வந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே. மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமரும் பொழுது கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முழுமையாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை தீர்த்து 1445 கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டி கொடுத்திருக்கிறோம். மோடி அவர்கள் ஒரு ரூபா 2 ரூபா கொடுக்கலீங்க, 1445 கோடி ரூபாய். இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரத்துல ஸ்மார்ட் சிட்டிக்கு அதிகமாக ஃபண்டு வந்த ஒரு நகரம் கோயம்புத்தூர். ஆனா பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் சரி செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையும் இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.